ஹாய் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான மீன் குழம்பு ரெசிபி தான். என்ன ரெசிபின்னு பார்க்குறீங்களா? என்ன ஒரு சூப்பரான ரெசிபின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒகேனக்கல் டூரிஸ்ட் பிளேஸ் இருக்கு இல்லைங்களா, அங்கே நம்ம மீன் வாங்கி கொடுத்தா சூப்பராக நம்மளுக்கு குழம்பு வச்சு வறுத்து கொடுத்துருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மெத்தட் அப்படியே நான் ஃபாலோ பண்ணி செய்ய போகிறேன். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒகேனக்கல் போய் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு இந்த மீன் குழம்பு. நான் அந்த மெத்தட் எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கடாயில் பார்த்தீங்கன்னா நார்மல் கோல்டு வின்னர் எண்ணெய் தாங்க ஊற்றி செய்ய போகிறேன் இன்றைக்கி நான். கோல்டு வின்னர் எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு 150 கிராம் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை நல்லா அலசி போட்டுக்கோங்க. நல்லா அது பொரிஞ்ச பிறகு நான் வந்து இன்றைக்கி 1 கிலோ மீன் அளவுக்கு தான் செய்ய போகிறேன். வெங்காயம், சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னாக்கா நான் 1/2 கிலோ அளவுக்கு தோலெல்லாம் உரித்து நல்லா எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை பொரிஞ்ச பிறகு அந்த சின்ன வெங்காயத்தை முழுசாகவே போட்டுடுங்க. அது கூடவே கொஞ்சம் கல் உப்பு மஞ்சள் தூள் போட்டு வெங்காயத்தை வதங்க விடுங்க. நல்லா வதங்கட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா 1/4 கிலோவுக்கும் கொஞ்சம் கூட, அதாவது ஒரு 300 கிராம் அளவுக்கு தக்காளி எடுத்திருக்கேன் நான். தக்காளியோட பின்னாடி அந்த காம்பு சைடு இருக்கு இல்லைங்களா, அதை வெட்டி எடுத்துட்டு முழு தக்காளியாகவே போட்டுக்கோங்க, கட் பண்ண வேணாம். வெங்காயம் தக்காளி நம்மளுக்கு ஒரு பக்கம் வதங்கிட்டே இருக்கட்டும். அதுக்கு என்னென்ன மசாலா போட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆச்சரியமாக தாங்க இருக்கும். ஆனால் கொஞ்சம் நல்லா செம்ம டேஸ்ட்டாக தான் இருக்குது. நானே ஷாக் ஆனது தான், ஆனால் நல்லா இருக்குது. இந்த மசாலா தாங்க அவங்களும் போட்டு செய்கிறாங்க. ஒகேனக்கல் நீங்கள் வாங்கி கொடுக்குற மீனை இதே மசாலா போட்டு தான் செய்கிறாங்க. என்னென்ன மசாலா பார்த்தீங்கன்னா தனியா பொடி, கரம் மசாலா, சீரக பொடி, அது இல்லாமல் சாம்பார் பொடி போடுறாங்க, தனி மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள் இல்லாமல் தனி மிளகாய் தூள் போடுறாங்க. இதெல்லாம் தாங்க நாங்கள் போடுறாங்க. எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது, சாம்பார் பொடிலாம் போடுறாங்களா, கரம் மசாலாலாம் போடுறாங்களான்ட்டு. ஆனால் நான் செஞ்சு ட்ரை பண்ண பிறகு தான் தெரியுது குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்குது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வதக்கிட்டு அம்மியில் உரலில் அரைக்கிறாங்க, சூப்பராக அரைச்சி வைக்கிறாங்க. புளி கூட பார்த்தீங்கன்னா 1 ஹவருக்கு முன்னாடியே நான் ஊற வச்சுட்டேன். அந்த ஊற வச்ச புளியை பார்த்தீங்கன்னா அந்த நார்லாம் எல்லாமே எடுத்துட்டு அந்த புளியை மட்டும் அழகாக எடுத்து நம்ம அந்த மசாலாலாம் போட்டு வதக்கணும் இல்லைங்களா, அது கூடவே இந்த புளியையும் போட்டுருங்க. போட்டு நல்லா ஒரு 3 நிமிஷம் போல் அப்படியே வதக்கி விடுங்க. கொஞ்சம் வதங்கின பிறகு நம்ம எடுத்து நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு இதை நம்ம வந்து மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உரல்லலாம் அரைக்க இங்கே அந்த ஃபெசிலிட்டி இல்லை நம்மக்கிட்ட, அதனால நான் மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். நல்லா ஆற வச்சுட்டு ஆறின பிறகு மிக்சியில் போட்டு பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் அழகாக வதக்கி நல்லா ஆறத்துக்கு முன்னாடியே உரலில் போட்டு நல்லா ஆட்டுறாங்கங்க. நல்லா மசியாக அரைச்சி எடுத்துகிட்டு தான் குழம்பு வைக்கிறாங்க. நல்லா இருக்குது பார்க்க சொல்லவே, டேஸ்ட்டாகவும் தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரைச்சி எடுத்த பேஸ்ட் இது தாங்க. நான் அரைச்சி எடுத்த மொத்த பேஸ்ட் 1 கிலோ மீன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். புளி பார்த்தீங்கன்னா 100 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். 1/2 கிலோ சின்ன வெங்காயம், 300 கிராம் தக்காளி எடுத்திருக்கேன். அவ்வளோதாங்க. இந்த பேஸ்ட் மொத்தத்தையும் ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு அந்த மிக்சியில் இருக்க மொத்த பேஸ்ட்டையும் தண்ணி விட்டு நல்லா அலசி ஊற்றிக்கோங்க. இது கூட ஒரே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம புளி, மிளகாய் தூள் எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இதில் நம்ம எதுவும் எக்ஸ்ட்ராவாக தனியாக ஆட் பண்ண போகிறது கிடையாது. ஆனால் இப்போ ரொம்ப திக்காக இருக்கு இல்லைங்களா, இதில் நிறைய தண்ணி விட்டு நல்லா தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம கொதிக்க வைக்க சொல்ல நம்மளுக்கு நல்லா சுருண்டு வரணும். அதாவது சுருண்டி வந்து அந்த எண்ணெய் நம்மளுக்கு மேலே பிரிஞ்சு வரணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா அகலமான பாத்திரம் வச்சுட்டு ஒரு 100 கிராம் அளவுக்கு எண்ணெய், நார்மல் கோல்டு வின்னர் தான் விட்டுருக்கேன். அவங்க எல்லாமே நம்மளுக்கு கோல்டு வின்னர் எண்ணெயில் தாங்க செய்கிறாங்க. பாமாயிலாம் கூட யூஸ் பண்ணவே இல்லை. நம்ம வந்து இப்போ ஒரு கிலோவுக்கு 250 ரூபா வாங்குறாங்க மீன் குழம்பு வைக்கணும்னா. அவங்க அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் நம்ம மீன் வாங்கி கொடுத்தா போதும், வெங்காயம் தக்காளிலேருந்து எல்லா மசாலா எண்ணெய்லாம் அவங்க வாங்கி போட்டு செய்கிறாங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு, வெந்தயம், சீரகம் போட்டு பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்ச பிறகு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம வெறும் இஞ்சி பூண்டு போடுறதால டக்குன்னு வதங்கி வந்துடும் நம்மளுக்கு. நல்லா வதங்கின பிறகு இந்த பக்கம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த புளி லிக்யூடு, அந்த மசாலாலாம் போட்டு நம்ம கரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அரைச்சி கரைச்சி வச்சிருக்க லிக்யூடை இப்போ டேரெக்டாக இந்த எண்ணெயில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டு உப்பு காரம்லாம் பார்த்துட்டு நீங்கள் வந்து மூடி போட்டு மூடிச்சு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு விட்டுடுங்க. சப்போஸ் உங்களுக்கு உப்பு காரம் கம்மியாக இருந்தால் நீங்கள் தனி மிளகாய் தூளும் உப்பும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் குழம்பு மிளகாய் தூள் போடாதீங்க. அப்படி தான் அவங்க செஞ்சாங்க. அதை தான் அப்படியே ஃபாலோ பண்ணுறேன் நான். அவ்வளோதாங்க. சூப்பராக ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டேன். மூடி வச்சுட்டு ஒரு 20 மினிட்ஸ் கழித்து நான் நல்லா கொதித்த பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஓரளவுக்கு எனக்கு சுருண்டு வந்திருந்தது. நான் ஊற்றுற அளவை விட எனக்கு கொஞ்சம் குறைஞ்சி நல்லாவே வந்திருந்தது. இருந்தாலும் நம்ம மீன் போட சொல்ல நல்லா நீர்த்துடும் இல்லைங்களா குழம்பு, அதனால் இன்னும் கொஞ்சம் சுருண்டு வரட்டும்னு சொல்லிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி விட்டுட்டேன். நல்லா கொதிக்க வச்சேங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் அது கொதிக்க சொல்லவே செம்ம வாசனைங்க. அந்த கறி மசாலாலாம் போட்டோம் இல்லைங்களா, அதனால நல்ல வாசனை. அப்படியே நம்மளுக்கு அந்த எப்படி சொல்கிறது, அந்த டேஸ்ட்டு நம்மளுக்கு அது மீன் குழம்பா சிக்கன் குழம்பா எப்படின்னே தெரியல. ஆனால் சாப்பிட சொல்ல மீன் குழம்பு டேஸ்ட் தான் வருது மீன் போட்ட பிறகு. இப்போ சூப்பராக நம்மளுக்கு கொதிச்சு வந்த பிறகு நம்ம மீன் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வாங்கி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து ஆற்று மீனோ ஏரி மீனோ வாங்கலைங்க. நான் வந்து நார்மலாக கடல் மீன் தான். அதுவும் மத்தி மீன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, மத்தி மீன் கவலை மீன் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மீன் தான் வாங்கினேன் 1 கிலோ அளவுக்கு. அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு வறுக்கிறதுக்காக வாவல் மீன் வாங்கினேன். அதோட தலையெல்லாம் கூட இருந்தது. சரி நம்ம இந்த மீன்லேயே வைக்கலாம்னு சொல்லி தான் ட்ரை பண்ணேன். நல்லா தாங்க இருந்தா. நீங்கள் ஆற்று மீனில் வைக்க சொல்லி இன்னும் டேஸ்ட்டாகவே இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வேணால் ஆற்று மீன் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கொதிச்சு சுருண்டு வந்த பிறகு நான் வாஷ் பண்ணி வச்சிருக்க மீன் எடுத்து அந்த குழம்புல போட்டுட்டு மூடி வச்சுட்டு ஒரு ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க. நம்ம மீன் வந்து டக்குன்னு வெந்துடும் இல்லைங்களா, அதனால் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் கொதிக்க விட்டுட்டு நான் கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கிட்டேன் குழம்பு. நிஜமாவே சொல்கிறேங்க, நான் ஃபஸ்ட்டு யோசித்தேன் சாப்பிடுவாங்களா சாப்பிட மாட்டாங்களா, நம்ம திடீர்னு புதுசாக ட்ரை பண்ணுறோமே இது என்ன சொல்லுவாங்களோ தெரியலையேன்னு. ஆனால் நிஜமாக சொல்கிறேன், ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருந்தது, நல்லா இருந்தது. நான் நார்மலாக புளி கரைச்சி வைப்பேன் குழம்பு. அது இல்லாமல் நான் கேரளா ரெசிபி கூட ட்ரை பண்ணியிருக்கேன், அதுவும் நல்லா தான் இருந்தது. ஆனால் இது அதெல்லாம் விட வேறு லெவலில் இருந்ததுங்க. சூப்பராக இருக்குதுங்க. நீங்கள் கண்டிப்பாக ஒரு வாட்டி மீன் வாங்குனீங்கன்னா இந்த ரெசிபி ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். நம்ம டூரிஸ்ட் பிளேஸ் போக சொல்ல ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம். சரி நம்ம வீட்லேயே ட்ரை பண்ணுவோம்னு சொல்லி தான் ட்ரை பண்ணேன். உண்மையாக சொல்கிறேன், அவ்வளோ நல்லா இருக்குதுங்க. நான் ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குது. நான் நல்லா மீனெல்லாம் கூட நிறைய போட்டு தான் வச்சேன். 2 நாளைக்கு வரா மாதிரி வச்சதுனால கொஞ்சம் நிறைய தான் இருந்தது குழம்பு. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டுட்டு நான் கூட பயந்தேன், ஃபஸ்ட் டைம் எப்படி இருக்குமோ, ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குமா சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அங்கே பார்த்தீங்கன்னா 1 கிலோ மீனுக்கு 250 ரூபா வாங்குறாங்க. நம்ம மீன் கொடுத்தா போதும், அவங்க கழுவி எல்லாமே பண்ணி கொடுத்துட்றாங்க. காயெல்லாம் போட்டு சூப்பராக அவங்க வச்சு கொடுத்துட்றாங்க. இந்த எக்ஸ்ட்ரா மசாலா காசுலாம் கிடையாது. வறுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 100 ரூபாயிலேருந்து 150 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க.
நான் அந்த ஒகேனக்கல் மீன் வறுவலும் உங்களுக்கு உடனே நாளைக்கு நான் போடுறேன். கண்டிப்பாக பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இந்த மீன் குழம்பு ரொம்ப அருமையாகவும் டேஸ்ட்டாகவும் வந்தது. நீங்கள் வாங்கி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சேம் மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்குதுங்க. ரொம்ப குயிக்காக முடிஞ்சது. ஆனால் டேஸ்டியாக இருக்குது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சாப்பிட சொல்ல யோசிப்பாங்க, இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த மீன் குழம்புன்னு யோசிப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பாடு கேட்டு சாப்பிடுவாங்க. ரொம்பவே நல்லா எனக்கு வந்ததுங்க. கண்டிப்பாக மீன் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ண மாட்டீங்க. கமெண்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much.